வணக்கம் மகளே. வெற்றிகள் என்றுமே ஆனந்த கண்ணீரை வர வைப்பவைதான். அதிலும் நீண்ட ஆண்டுகள் கடுமையான சூழலில் போராடி பெற்ற வெற்றி என்றால் கேட்கவா வேண்டும்? அந்த வெற்றி தரும் மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அப்படிதான் வறுமையான சூழலில் தனது பத்து ஆண்டு கால முயற்சிக்கு கிடைத்த வெற்றியை தனது தந்தையை கட்டிப்பிடித்து மாணவி ஒருவர் கண்ணீர் விட்டு வெளிப்படுத்தும் நெகிழ்ச்சியான வீடியோதான் தற்போது பார்ப்பவர்களின் மனதையே கொள்ளை கொண்டு வருகிறது. டெல்லியை சேர்ந்த மாணவிதான் அபிதா பிரஜாபதி. இவரது தந்தை இருசக்கர வாகனத்தில் தெரு தெருவாக சென்று டீ விற்பனை செய்பவர். தினசரி தேவைக்காக இவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை சுற்றி இருப்பவர்களின் எதிர்பார்ப்பை மீறி தன் மகளின் சிஏ கனவுக்காக செலவு செய்து வந்துள்ளார். பிரஜாபதியும் தன் குடும்ப சூழல் மற்றும் தனக்காக தன் தந்தை படும் கஷ்டங்கள் மற்றும் அவமானங்களை மனதில் கொண்டு தீவிரமாக சிஏ தேர்வுக்காக தயாராகி வந்துள்ளார். சுமார் பத்து ஆண்டுகள் இதற்காக அவர் திட்டமிட்டு படித்ததன் விளைவாக இந்த ஆண்டு அவர் சிஏ தேர்வில் வெற்றி பெற்றும் இருக்கிறார். தனது வெற்றியை எப்படி அவர் தன்னுடைய தந்தையிடம் தெரிவித்தார், அதற்கு அவரது ரியாக்ஷன் என்ன என்பதை பற்றி தன்னுடைய லிங்க்டின் பக்கத்தில் ஒரு பதிவாகவே அவர் வெளியிட்டுள்ளார் பிரஜாபதி. கூடவே அந்த நெகிழ்ச்சியான தருணத்தை வீடியோவாகவும் பதிவு செய்து அதனையும் பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோவில் தனது கனவு நனவான மகிழ்ச்சியில் பிரஜாபதி வேலை முடித்து வீட்டிற்கு வரும் தனது தந்தைக்காக சாலையிலேயே காத்திருக்கிறார். தனது தந்தை வந்ததும் அவரிடம் தான் சிஏ தேர்வில் வெற்றி பெற்று வெற்றி பெற்ற செய்தியை மகிழ்ச்சியுடன் கூறுகிறார். தந்தையும் மகளும் சாலையிலேயே ஆனந்த கண்ணீரை விட்டு கட்டிப்பிடித்து அழுகிறார்கள். லிங்க்டின் பக்கத்தில் பிரஜாபதி வெளியிட்டுள்ள அந்த பதிவில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், நான் ஒரு குடிசை பகுதியில் வசிப்பவள். எனது தந்தை என் கல்விக்காக எல்லா சிக்கல்களையும் எதிர்கொண்டார். ஒவ்வொரு நாளும் என் கண்களில் கனவுகளுடன் இது கனவா அல்லது இது எப்போதாவது நிறைவேறுமா என்று என்னை நானே கேட்டுக்கொள்வேன். ஜூன் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அது உண்மையாகிவிட்டது. ஆம், கனவுகள் நனவாகியுள்ளது. எனது கனவு நிறைவேற பத்து ஆண்டுகள் ஆகியுள்ளது என அவர் நெகிழ்ச்சியுடன் அந்த பதிவில் எழுதியுள்ளார். மேலும், டீ விற்று உன் மகளை இவ்வளவு படிக்க வைக்க முடியாது, அந்த பணத்தை மிச்சப்படுத்துங்கள், அதற்கு பதிலாக வீடு கட்டுங்கள் என்று என் தந்தையிடம் அவரை சுற்றி இருப்பவர்களில் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். வளர்த்த மகள்களுடன் தெருவில் எவ்வளவு காலம் வாழ்வீர்கள்? எப்படி இருந்தாலும் ஒரு நாள் திருமணமாகி அவர்கள் வேறு ஒருவரின் வீட்டுக்கு சென்று விடுவார்கள். உங்களுக்கு எதுவும் மிச்சம் இருக்காது என்றும் அவர்கள் அறிவுறுத்தி கொண்டே இருந்தார்கள். ஆனால் என் தந்தை அதனை எல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. இன்று நான் என்னவாக இருந்தாலும் என் அப்பாவும் அம்மாவும் என்னை மிகவும் நம்பியதற்கு காரணம் ஒரு நாள் நான் அவர்களை விட்டு விலகுவேன் என்று நினைக்கவில்லை என பெருமிதத்துடன் பிரஜாபதி அந்த பதிவில் தன்னுடைய பெற்றோர் குறித்தும் குறிப்பிட்டிருக்கிறார். எது எப்படியோ தன்னம்பிக்கையுடனும் விடாமுயற்சியும் சேர்ந்து திட்டமிட்டு படித்தால் நிச்சயமாக நினைத்த படிப்பையும் இலக்கையும் அடையலாம் என்ற தன்னம்பிக்கையை இது போன்ற வீடியோக்கள் சமூக வலைதள பக்கத்தில் இருப்பவர்களின் மனதில் விதைத்துவிட்டு செல்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.